செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 45 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் புதிதாக அகழப்படும் புதைகுழியிலும் மண்டையோடொன்று அவதானிக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுப் பணிகள் தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி VS Niranjan இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 10ஆம் நாள் இன்று யாழ்ப்பாணம் நீதிவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதுவரை மொத்தமாக 45 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 42 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை புதிதாக இன்றைய தினம் 3 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. செய்மதிப்படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டு அகழப்படும் சந்தேகத்துக்கிடமான பகுதியில் மண்டையோடு ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது என்றார்.
இன்று செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டத்தின் 10ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. இன்று காலை யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களும் தொல்லியல் விரிவுரையாளரும் பிரசன்னமாயிருந்து தொல்லியல் பீட மாணவர்களும் இந்த அகழ் பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை அவதானித்து சென்றார்கள். அத்தோடு இன்று 47, 45 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 42 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய விட புதிதாக 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வின் போது மண்டையோடொன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது.